ஹே வாட்ஸ் அப் பையன், welcome back once again. Please N YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு நண்பர்களே. இன்றைய கதை நாம் விளக்கப் போகிறோம். உண்மையில் ஒரு மருத்துவ மாணவியின் கதை, யாருடைய நிதிநிலை மிகவும் மோசமான மற்றும் ஒரு நாள் அவருக்கு ஏதோ நடக்கிறது. அது அவரது அதிர்ஷ்டத்தை அழிக்கிறது. தி கதை தொடங்குகிறது மேரி என்ற பெண்ணுடன். அவள் காலேஜில் இருந்தபோது அவளது போன் குடித்தது. அவளுடைய ஆசிரியர் அவளை மிகவும் திட்டுகிறார். எதிர்காலத்தில் இது போன்ற ஏதாவது நடந்தால் அவன் அவளை இடைநீக்கம் செய்வான். இப்போது மேரி அவனிடம் மன்னிக்கவும், ஆனால் அவன் அவளை புறக்கணிக்கிறான். அங்கிருந்து கிளம்பி அதன் பிறகு அவள் வருகிறாள் அவளுடைய வீடு, ஆனால் இருக்கிறது சாப்பிட எதுவும் இல்லை. அதனால்தான் அவள் வெறும் வயிற்றில் தூங்க செல்கிறாள். அவள் ஏதாவது ஒரு வழியில் பணம் பெற வேண்டும். அவள் விரும்புகிறாள் பணம் சம்பாதிக்க. அதனால்தான் அவள் படிப்புடன் ஆன்லைனில் வேலை தேடுகிறாள். எங்கே அவள் ஒரு பாரில் நடனமாடும் பெண்ணாக வேலை பார்க்கிறாள். அவள் ஒரு மின்னஞ்சலை எழுதிவிட்டு பின்னர் 2 நாட்களுக்குப் பிறகு அவள் மதுக்கடைக்குச் செல்கிறாள். அங்கு அதன் உரிமையாளர் அவளை வரவேற்கிறார். பேபால் எடுக்கும் அவளை அவன் சந்திக்கிறான். மேலும் அவளிடம் பல கேள்விகள் கேட்கிறான். ஆனால் அவள் ஒரு மருத்துவ நிபுணர் என்று தெரிந்ததும் மாணவி அவள் எப்போது மசாஜ் செய்ய ஆரம்பிக்கிறாள். அவளுடைய ஆண் வந்து அவளை வேறு எங்காவது போகச் சொல்கிறான். அதனால்தான் அவள் அங்கே இருக்கிறாள். ஓடிவிடும். ஆனால் சிறிது நேரம் கழித்து மீண்டும் வருகிறது. நீங்கள் எப்போதாவது அறுவை சிகிச்சை செய்திருக்கிறீர்களா என்று மேரி கேட்கிறார். இல்லையென்றால் இன்றே செய்வீர்களா? மேரி என்னால் முடியும் என்கிறார். அவர் தொடங்குகிறார். அவளை தன்னுடன் அழைத்துச் சென்று நடுவில் அவன் சொல்கிறான், இந்த வேலைக்கு உடனடியாக 5000 ரூபாய் கிடைக்கும் என்று. என்ன என்று மேரியும் ஆச்சரியப்பட்டாள். இது ஒரு வகையான வேலை. அவர் அவளை ஏதாவது தவறு செய்ய வைக்கிறாரா? அவளும் அதே கேள்வியை அவனிடம் கேட்கிறாள். ஆனால் உரிமையாளர் நீங்கள் நியாயமானவர் என்று கூறுகிறார். என்னை பின்தொடர்கிறது. தொடர்ந்து நான் சொல்வதைச் செய்யுங்கள். இப்போது மேரி தொடர்ந்து பின்பற்றுகிறார். பின்னர் ஒரு இடத்தில் நிறுத்தப்படும். அவள் முன்னால் ஒரு காயம்பட்ட மனிதன் கிடக்கிறான், யாருடைய நிலை மிகவும் மோசமாக உள்ளது. உரிமையாளர் இங்கே ஒரு சண்டைக் கழகம் இருக்கிறது என்று கூறுகிறார். நமது போராளிகள் ஒவ்வொரு நாளும் காயமடைகின்றனர் என்றால் நீங்கள் விரைவில் அவரது இரத்தப்போக்கு நிறுத்த அவள் தொடங்கும் வேலை செய்து சில நிமிடங்களுக்குப் பிறகு அவள் அவனை தைத்து அவனுடைய இரத்தப்போக்கை நிறுத்துகிறாள். பதிலுக்கு அவள் 55,000 பெறுகிறாள். இப்போது அவள் வீடு திரும்பியதும் மேரி என்று ஆச்சரியப்பட்டார். இவ்வளவு சிறிய பணிக்காக அவள் 5,000 பெற்றிருந்தாள். அவளிடம் இருக்கிறதா என்று
யோசித்தாள். ஏதோ தவறு செய்தாள். அதனால்தான் அவள் இரவு முழுவதும் அழுது கொண்டே அவள் அருகில் ஒரு பேஸ்பால் வைத்து உறங்கச் சென்றாள்.
இல் காலை அவள் பெற்றுக்கொண்டிருந்தாள். தெரியாத எண்ணிலிருந்து மீண்டும் மீண்டும் அழைப்புகள். அவள் அவர்களை புறக்கணித்தாலும், ஆனால் எப்போது விஷயம் அதிகமாகிவிட்டது. அவள் அதை எடுத்தாள். அதன் பிறகு அங்கிருந்து ஒரு பெண் கேட்டாள். அவள் டாக்டர் மேரியாக இருந்தாள். இதை கேட்ட அவள் உடனடியாக அது தவறான எண் என்று கூறுகிறார். தொலைபேசியை துண்டிக்கிறது. ஆனால் திடீரென்று யாரோ அவள் வாயிலுக்கு வருகிறார்கள். அவள் மிகவும் நன்றாக இருந்தாள் பயந்து, அதனால்தான் மட்டையுடன் அங்கு செல்கிறாள் மற்றும் அங்கு யார் என்று கேட்கிறார். ஏ ஜூலியா கேட்டை திறக்க வேண்டும் என்று வெளியிலிருந்து குரல் வந்தது. அது யார் என்று தெரியும். உள்ளே வந்ததும் அவள் முதல் வார்த்தைகள் அவள் டாக்டர் மேரி என்று. ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். ஆனால் இங்கே நாம் ஜூலியாவின் முகத்தை கவனிக்கிறோம். இது சில அறுவை சிகிச்சை காரணமாக சேதமடைந்திருக்கலாம். அவள் பற்றி அவன் முகத்தில் என்ன நடந்தது என்று கேட்கிறான் மற்றும் அவர் அதைதானே செய்ததாக கூறுகிறார். ஏனென்றால் அவருக்கு கார்ட்டூன் கதாபாத்திரம் மிகவும் பிடித்திருந்தது. அதனால்தான் அவர் தன்னை அவளைப் போல தோற்றமளித்தார். அவள் சொல்வதை கேட்ட பிறகு மேரி கேட்கிறாள், பிறகு என்னிடமிருந்து உனக்கு என்ன வேண்டும், நீ ஏன் இங்கு வந்தாய் என்று ஜூலியா சொல்கிறாள். நேற்று இரவு அவள் வந்த அதே கிளப்பில் வேலை செய்கிறாள். தனக்குத் தெரிந்த ஆவணங்களை படித்தாள். அவள் ஒரு மருத்துவ மாணவி, அதனால் அவள் விரும்புகிறாள். அவள் தன் நண்பனுக்கு உதவ வேண்டும் அதை மாற்ற. அவளுக்கு அறுவை சிகிச்சை தேவை. அதற்கு ஈடாக நீங்கள் $8,000 பெறுவீர்கள். இப்போது மேரிக்கு பண தேவை அதிகம். அதனால் அவள் ஆம் என்கிறாள். பின்னர் இரவில் ஆனால் அவள் கொடுத்த முகவரியை அடைகிறாள். அவள் எங்கே சந்திக்கிறாள்? ஜூலியாவின் தோழி நிக்கியின் முகம் ஏற்கனவே தெரிந்தது, பார்பி பொம்மை போல. ஆனால் அது மிகவும் மலிவான தரமான அறுவை சிகிச்சை. ஆனால் மேரி அதை பற்றி என்ன கவலை? அவள் வேலையில் மும்முரமாக இருந்தாள். அது பொருத்தப்படும். அவள் எல்லாவற்றையும் செய்கிறாள், பெண் விரும்பியபடி. உண்மையில் நண்பர்களே, அவள் அவளை பெற வேண்டும். உடல் மாற்றப்பட்டது, அவள் முகம் அல்ல. மேரி என்றாலும் ஒரு தொழில்முறை அறுவை சிகிச்சை நிபுணர் அல்ல. ஆனால் பதிலுக்கு அவள் நல்ல பணம் கிடைத்தது. அதனால்தான் அவள் உடலை மாற்றியமைக்க விரும்பினாள். அவள் வேலை செய்து பணத்துடன் வெளியேறுகிறார். இப்போது அடுத்த நாள் அவள் மருத்துவமனையில் இருக்கும்போது ஒரு மூத்த மருத்துவர் வந்து இருப்பதாகச் சொல்கிறார். இன்று அவளுக்கு ஒரு வேலை. அவன் அவளிடம் சொல்கிறான், அவள் சென்று அந்த குடும்பத்திற்கு தகவல் கொடுக்க வேண்டும் என்று, மிகவும் ரகசியமாக. அவள் இப்போது அவள் கணவன் என்று அவளிடம் சொல்கிறாள், இனி இவ்வுலகில் இல்லை. அவளும் அவனை உணர்வுபூர்வமாக கையாள்வாள். அவள் தன்னம்பிக்கையுடன் இருப்பதை பார்த்து டாக்டர் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். நீங்கள் நன்றாக கற்றுக்கொள்கிறீர்கள், விரைவில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள், ஒரு நல்ல அறுவை சிகிச்சை நிபுணராகுங்கள். அவள் மிகவும் இதை கேட்பதில் மகிழ்ச்சி. இதற்கிடையில் அவள் ஒரு பெறுகிறாள் அவளை சந்திக்க அழைக்கும் ஜூலியாவிடமிருந்து அழைப்பு. இப்போது மேரி வெளியே செல்லும்போது அவள் அதை பார்க்கிறாள். அவள் கையில் ஒரு பெட்டியுடன் நிற்கிறாள். அதை அவளிடம் கொடுத்து அவள் சொல்கிறாள், அவளுடைய தோழி இந்த மாற்றத்தை மிகவும் விரும்பினாள். நீ நேற்று செய்தாய், அதனால்தான் அவளிடம் இருக்கிறது. இந்த பரிசை உங்களுக்காக அனுப்பியுள்ளார். மேரி நன்றி கூறுகிறார்.
இதற்கிடையில் அவளை ஒரு மூத்த மருத்துவர் பார்க்கிறார். அதனால் அவள் மீண்டும் மருத்துவமனைக்கு வருகிறாள். எங்கே அவள் முதலாளி அவளிடம் சொல்கிறார் இருக்கிறது என்று இன்று பல அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இருக்கும் ஒரு விருந்து வரப்போகிறேன், நீங்களும் அழைக்கப்பட்டால் கண்டிப்பாக வாருங்கள். இப்போது வீட்டிற்குச் செல்லும்போது மேரி ஒரு தளத்தை திறக்கிறார். அதில் பல்வேறு வகையான உடல் மாற்றங்களின் புகைப்படங்கள் இருந்தன. அவள் சிறிது நேரம் பார்க்கிறாள் மற்றும் பின்னர் அதே ஆடையை அணிந்துள்ளார். மேரி தனக்கு நிக்கி பரிசளித்த முகமூடியை அணிந்துள்ளார். ஆனால் பார்ட்டியில் அவளிடம் ஏதோ தவறு நடக்கிறது. தீயிருந்த மருத்துவர் கட்சி அவளிடம் தவறாக நடந்து கொள்கிறது. மேலும் அவள் பானத்தில் எதையாவது கலக்கிறாள். குடித்த பிறகு மேரிக்கு சுயநினைவு ஏற்படுகிறது. அவள் கண்களைத் திறந்தால் எல்லாம் முடிந்தது. அன்றிரவு அவளுக்கு என்ன நடந்தது? அவள் மெல்ல மெல்ல ஞாபகம் வர ஆரம்பிக்கிறது. ஆனால் அவள் அந்த நபரிடம் எதுவும் சொல்லவில்லை மற்றும் அமைதியாக அவள் வீட்டிற்கு வந்தாள். ஆனால் அவள் செய்வேன் என்பதில் உறுதியாக இருக்கிறாள். கண்டிப்பாக ஒரு நாள் அவரை பழிவாங்க வேண்டும். சில நாட்களுக்குப் பிறகு வேறு சிலர் அவளிடம் வரத் தொடங்குகிறார்கள். ஒரு முறை போன்ற அவர்களின் மாற்றம் நாக்கை இரண்டு பகுதிகளாக பிரிக்க விரும்பிய பெண்மணி வந்தார். இப்பொழுது ஏனெனில் அவரது வாழ்க்கை முன்பை விட சிறப்பாக உள்ளது. அவர் இந்த வேலையை தனது தொழிலாக ஆக்கியுள்ளார். அவரை தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள் வழக்கம் மூலம் அதே தளத்தில் அவருக்கு செய்தி அனுப்பவும் அல்லது அழைக்கவும். அதற்கு ஈடாக மேரிக்கு நிறைய பணம் கிடைத்தது. இப்போது மெதுவாக பலர் அவளிடம் வர ஆரம்பித்தனர். இதற்கிடையில் அவள் உரிமையாளருக்காகவும் அவளாக இருந்தவர்களுக்காகவும் பணியாற்றினார். எதிரி அல்லது அவளுடைய போராளி, அவள் அதை அவளுக்கு கொடுப்பாள். அவள் இதை செய்து கொண்டிருந்தாள். பின்னர் சேர்ந்து அவனுடன் அவள் காரணமாக சில பாகங்கள் மறைந்துவிடும். அவர் என்றென்றும் வலியில் இருப்பார். இன்று அவள் ஒரு ஆணின் பச்சை குத்தப் போகிறாள், அதுவும் அவன் உயிருடன்
இருக்கும்போது. ஆனால் ஒரு நாள் அவள் சென்று கொண்டிருந்த போது மருத்துவமனைக்கு அவள் வீடு. அவள் கிளம்பும்போது அவள் ஜோயி என்ற துப்பறியும் நபர் அணுகினார். அதே டாக்டரை பற்றி அவளிடம் கேட்கிறார். அன்றிரவு மேரியிடம் தவறாக நடந்து கொண்டவர் யார் இனி கிடைக்காது. ஆனால் மேரி கோபமாக அவள் ஏன் அவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். கேட்டுக்கேள்கிறையாம் அவள் அவனது உறவினர்களில் யாரேனும் இருந்தால் என்று கடைசியாக தெரிந்து கொண்டேன் என்கிறார் ஜோயி. அவர் உங்களுடன் காணப்பட்ட நேரம், அதனால்தான் இந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆம், ஒன்றை மனதில் கொள்ளுங்கள். இப்போது சில நாட்களுக்கு நாட்டை விட்டு வெளியேற வேண்டாம். மேரி நேராக அவள் உரிமையாளரிடம் சென்று மேடையில் நடனமாடத் தொடங்குகிறாள். தீ அவளுடைய நடனத்தை பார்த்து உரிமையாளர் பைத்தியம் பிடித்தார். ஒரு நாள் அவள் அவன் அருகில் வந்து அமர்ந்தான். உண்மையில் மேரி அவரை விரும்புகிறார். மருத்துவரிடம் அவளுக்கு பாடம் கற்பிக்கவும் அவள் மருத்துவர் என்று துப்பறியும் நபரிடம் கூறினார். காணாமல் போனது என்னுடன் இருந்தது. இப்போது உரிமையாளர் ஏற்கனவே அவளை விரும்பினான். அதனால்தான் அவன் உடனடியாக அவளை எழுப்பி கடுமையாக அடிக்கிறான். இதற்கிடையில் ஒரு நாள் மேரி வெளியே சென்றபோது அவள் அங்கு ஜூலியாவை சந்திக்கிறாள். அவளுக்கு ஒரு வேலை, இரட்டை குழந்தைகள் உள்ளனர். தங்கள் ஆயுதங்களை மாற்ற விரும்புபவர்கள் அதற்கு ஈடாக அவள் செய்வாள். இன்று வரை அதிக அளவு பணத்தை பெறுங்கள். இப்போது மேரி ஒப்புக்கொள்கிறாள். அதன் பிறகு அவள் இரவில் அதே பட்டியை அடைகிறாள். அங்கு இரட்டையர்கள் இருவரும்.
அவள் அவனிடம் கேட்கிறாள், அதை செய்ய முடியும் மற்றும் மேரி ஆம் என்கிறார். ஆனால் அதற்கு மேலும் ஒருவர் தேவைப்படும் இருந்த மருத்துவரை அழைக்கிறாள். வயதில் மிகவும் மூத்தவர், ஆனால் மூளையில் மிகவும் இளையவர். இருவரும் சேர்ந்து முதலில் கைகளை வெட்டினார்கள். பின்னர் அவற்றை ஒன்றோடொன்று இணைக்கவும். இந்த வேலை மிகவும் ஆபத்தானது என்றாலும், ஏனெனில் அதிக இரத்தப்போக்கு இருந்தால் அவை ஏற்படலாம் இறந்து. ஆனால் நண்பர்களே, மேரி அவள் வேலையில் மிகவும் புத்திசாலி மற்றும் நிபுணத்துவம் வாய்ந்தவள். அதாவது அவள் ஏன் இந்த பணியை மிக எளிதாக முடிக்கிறாள். பின்னர் அங்கிருந்து நேராக ஒரு கிடங்கிற்கு செல்கிறது. அவள் அந்த மனிதனை சிறைபிடித்து வைத்திருந்தாள். அன்று இரவு அவளிடம் தவறாக நடந்து கொண்டது அவன்தான். ஆனால் அவனுடைய நிலையை பார்த்து நீ வாத்து விடுகிறது. மேரி அவரது இரண்டு கால்களையும் துண்டித்து விட்டார். அவரது இரண்டு கைகள் மற்றும் சமமாக உள்ளது. அவரது வாயை தைத்து மற்றும் அவரது தோலில் இரண்டு கொக்கிகள் இணைக்கப்பட்டு அவரை தொங்கவிட்டார். அவர் ஏதோ சொல்ல முயல்கிறான், ஆனால் அவனது வாய் அடைக்கப்பட்டதால் முடியவில்லை. அதன் பிறகு அவள் இதற்கிடையில் சில புகைப்படங்களை எடுக்கிறார். அந்த வழியாக செல்லும் காவலர் ஒருவர் பார்க்கிறார் உள்ளே எரியும் வெளிச்சம். அதனால் அவன் உள்ளே வருகிறான். மேலும் அங்குள்ள அந்த நபரின் நிலையைக் கண்டு முற்றிலும் பயந்து விடுகிறார். ஆனால் இதில் மேரி பின்னால் இருந்து வந்து அவரை தாக்குகிறார். அவர் கிட்டத்தட்ட இறந்துவிடும் அளவுக்கு அவரை அடித்தார். அவள் டாக்டரை ஓரளவிற்கு விடுவிக்கிறது. ஆனால் மேரி இன்னும் அவனை பிடிக்கிறாள். அவரை அப்படியே தூக்கிலிடுகிறார். ஆனால் இவை அனைத்தும் கிடைத்துவிடுமோ என்று அவள் மிகவும் பயப்படுகிறாள். பிடிபட்டது. அதனால்தான் அவள் உரிமையாளரின் மெய்க்காப்பாளரை சந்திக்கிறாள். அவள் இப்போது பயப்படுகிறாள் என்று கூறுகிறார். ஆனால் இருக்கிறது என்று அவளுக்கு விளக்குகிறார். பயப்படத் தேவையில்லை, முதலாளி 2 நாட்கள் உங்களுடன் இருக்கிறார். பிறகு பார்ப்போம். இரட்டையர்கள் கொடுத்த பணத்தை மேரி பெற்றுக்கொண்டார். அவள் ஒரு பெரிய வீட்டை வாங்குகிறாள். அதே வீட்டில் இந்த ரகசிய தொழிலை நடத்துகிறார். ஆனால் இதற்கிடையில் ஜோய் தன் வாயிலுக்கு வந்தாள். அவள் பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அவள் உடனடியாக எல்லாவற்றையும் அணைக்கிறாள் என்பது போல் நடிக்க முயற்சிக்கிறார். எதுவும் நடக்கவில்லை. ஜோ அவளிடம் அதைச் சொல்கிறான். சாட்சியமளித்த மற்ற மருத்துவரும் கூட 3-4 நாட்களாக காணவில்லை என்பது அவருக்கு தெரியும். உரிமையாளர் அவன் சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறான். அதனால் அவள் இருக்கிறாள். இப்போது ஜோ என்று பயம் அவளை கைது செய். அதனால்தான் அவள் அவனுக்காக தண்ணீரில் எதையாவது கலக்க ஆரம்பித்தாள். இதற்கிடையில் அவர் கூறுகிறார், முந்தைய மருத்துவர் நல்ல மனிதர் இல்லை என்று அவர் பலருக்கு சிகிச்சை அளித்தார். எல்லா பெண்களுக்கும் தவறான செயல்களைச் செய்தான். அவன் இறந்தாலும் அது அவனுடைய சொந்தத்தினாலேயே இருக்கும் தவறு. இதைக் கேட்ட மேரி அவன் கண்ணாடியை மாற்றுகிறது. ஏனென்றால் அவள் இப்போது ஆரம்பித்தாள். ஏதாவது நடந்தாலும் உணர்வு அவளுக்கு எதுவும் நடக்காது. ஏனென்றால் அவள் முதல் மருத்துவர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் உள்ளன. இரண்டாவதாக அவளுக்கு எதுவும் தெரியாது. அவள் உரிமையாளரிடம் ஏன் செல்கிறாள் அதை பற்றி பேசுகிறார். ஆனால் அங்கே அவர் வேறொரு பெண்ணுடன் நிச்சயதார்த்தம் நடந்தது. அதனால்தான் அவர் முதலில் அந்த மருத்துவரிடம் சென்றார். அவள் பெண்ணின் விளையாட்டை விளையாடுகிறாள். ஆனால் கேமராவால் அவள் உயிர் காப்பாற்றப்பட்டது.
பிறகு அவள் உரிமையாளரிடம் பேசி கேட்கிறாள். அவர் அந்த மருத்துவரை பூட்டிவிட்டார். ஆம் என்று பதிலளிக்கிறது. ஆனால் அவளுக்கு ஒரு கதையையும் சொல்கிறது ஜூலியா பற்றி. அதிர்ச்சியான செய்தியை அவர் கூறுகிறார். கடந்த 2 நாட்களாக அவள் அழைப்புகளை எடுக்கவில்லை. என் மக்களும் அவள் வீட்டுக்குப் போனார்கள். ஆனால் அங்கே இருக்கிறது அவளுக்கான அறிகுறி இல்லை. இதைக் கேட்டதும் அவளுக்கு அவருக்கு கொஞ்சம் கவலை மற்றும் நாங்கள் சந்திக்கும் அவரது வீட்டிற்கு வருகிறார். ஜூலியா யார் என்று பார்ப்போம் அவரது கணவருடன். ஆனால் அவரது கணவர் அவள் உடல் மாற்றத்தைக் கண்டு மகிழ்ச்சியடையவில்லை.
அதனால்தான் அவன் அங்கிருந்து நேராக செல்கிறான் ஜூலியாவின் வீடு மற்றும் அவளை அடிக்கிறது நிறைய. ஏனெனில் அது இருந்தது. அவரது வேண்டுகோளின் பேரில் அவரது மனைவி இதைச் செய்தார். வேலை முடிந்தது. மேரியும் வருத்தமடைந்து தன் வீட்டை நோக்கிச் செல்கிறாள். ஆனால் அவளுக்கு ஜூலியாவிடமிருந்து அழைப்பு வருகிறது. யார் அதை அவளிடம் சில நேரம் சொல்கிறார். முன்பு நிக்கின் கணவர் அவளை மிகவும் அடித்தார். மோசமாக அவர் கேட்டதால் மாற்றத்திற்கான மனைவி. அவளுக்கு என்னை பிடிக்கவில்லை மற்றும் அவள் எப்படியாவது என்னை அழைத்துச் செல்ல முயற்சிக்கிறாள். உங்களை பற்றிய அனைத்தையும் வெளிப்படுத்துங்கள். எந்நேரமும் உன்னிடம் வருவான் என்று சொல்லி மயங்கி விழுகிறாள். மேரி முடியும் நேரத்தில் எதையும் புரிந்து கொள்ள அவன் அவள் வீட்டை அடைந்தான். அவளும் அவளை நிறைய அடிக்கிறான். இங்கே அவன் அவள் வயிற்றில் ஒரு பெரிய கத்தியை நுழைக்கிறாள். இது மிகவும் ஆழமான வெட்டுக்கு காரணமாகிறது. ஆனால் மேரி தனது கழுத்தில் ஒரு கண்ணாடியை செருகினாள். சிறிது நேரம் கழித்து கொல்லப்பட்டது. ஆனால் இப்போது மேரியின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது. அவள் அதிக இரத்தப்போக்கு. அவள் இருப்பதால் தானே அறுவை சிகிச்சை செய்ய முயல்கிறாள். இரத்தப்போக்கு அதிகமாக இருந்தது. ஆனால் அவளால் அதை செய்ய முடியவில்லை. மேலும் சுயநினைவு பெறுகிறது மற்றும் சிறிது நேரம் கழித்து கொல்லப்படுகிறது. போலீஸ் அவளை கண்டுபிடிக்கும் போது இது பற்றி அவர்கள் அறிந்ததும் அவள் வீட்டை அடைந்து ஜோய்க்கு மேரியின் நாட்குறிப்பு கிடைத்தது. அதில் அவர் அனைத்து மாற்றங்களின் புகைப்படங்களையும் கிளிக் செய்திருந்தார். அதைக் கண்டு வியந்து அதனுடன் அந்த நாட்குறிப்பில் அந்த டாக்டரின் புகைப்படங்களையும் கண்டுபிடித்தார். முதலில் காணாமல் போனவர் ஜோதான் அவனை பார்த்ததும் அவனை கொன்றது அவள்தான் என்பது அவனுக்கு புரிகிறது. மேரி அவளை தன்னுடன் அழைத்துச் சென்றதற்கு என்ன காரணமானால் எங்கோ அவனுக்கு புரிந்திருக்க வேண்டும் அவள் ஏன் அவனை கொன்றாள். ஆனால் இறுதியில் ஜோயி கூறுகிறார், அவர் என்ன செய்தாலும் அது தவறு மற்றும் தவறு என்று மக்களை தண்டிக்கப்படுவார்கள். இந்த கதை இங்கே முடிகிறது. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் ஒன்றுதான். சில நேரங்களில் தவறாக சம்பாதித்த பணம் உதவாது. ஆரம்பத்தில் எங்களுக்கு அதிகம் பலன்களை தருகிறார்கள். ஆனால் எதிர்காலத்தில் சில நேரங்களில் அவர்கள் நம் உயிரை கூட எடுக்க முடியும். பணத்தை விட பேராசை உலகில் வேறு எதுவும் இல்லை. சரி, கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கீழே கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள்.